அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய BLUEMOON அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. BLUEMOON அப்படின்னு சொன்னால் நூறு வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது. அந்த பௌர்ணமி நிலா வந்து நீல கலரில் நல்லா மிகப்பெரிய பிரகாசமாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீல கலர் நிலா வந்து மிகப்பெரிய அளவில் பிரகாசமாக தெரியக்கூடிய தினத்தை திதியை வந்து நாம் பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பௌர்ணமியை தான் நாம் BLUEMOON அப்படின்னு அழைக்கிறோம். இந்த BLUEMOON அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி வருது. இந்த தினத்தில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து வித ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் ஒரு விதமான மாற்றத்தையும் அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த BLUEMOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பௌர்ணமி திதி அன்று என்ன மாதிரியெல்லாம் பலன்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறதா? மொத்தத்தில் இந்த BLUEMOON பௌர்ணமி அப்படிங்கிறது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட அனுகூலங்களை உருவாக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த BLUEMOON பௌர்ணமி அன்றைய தினத்திற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களினுடைய அறிமுகமோ அவர்களால் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிலையுமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். வீண் அலைச்சலும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்கு. பண வரத்து இருக்க செய்யுங்க. எதிர்பார்த்த உதவியும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியம் நடைபெறுங்க. நிலம் வீடு மூலமாக லாபங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரித்து காணப்படும். கலவையான உணவு கிடைக்கப்பெறுவீங்க. மனு பலம் அதிகரித்து காணப்படுங்க.
அதே மாதிரி பல விதத்திலையும் புகழ் கூடுங்க. மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபார விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நிலுவையில் இருந்து வந்த பணம் வந்து சேரும். மேல் அதிகாரிகள் உதவி கிடைக்கப்பெறுவீங்க. சக ஊழியர் மத்தியில் இருந்த எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற கூடுதல் நேரம் பாடங்களை படிக்கிறது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அரசியல் துறையினருக்கு உங்களுடைய கடமைகளை சரிவர செய்றீங்க அப்படின்னா நன்மைகள் அதிகமாக கிடைக்கப்பெறும். அறிவாற்றலும் செயல் திறமையும் அதிகரிக்கும். உழைப்பு எக்காரணத்தை கொண்டும் வீண் போகாது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரலாம். நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் தானாக விலகுங்க. கண்கள் உப கண்களில் வந்தீங்கன்னா உபத்திரம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலத்தில் எழுவதற்கு வாய்ப்பு கூடுதலாகவே இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்க காலதாமதமாகத்தான் செய்யும். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியும் ஒரு சிலருக்கு இருக்கலாம். கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. அதே சமயம் குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் நீங்க பெறும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலையில் நீடித்து வந்த ஆரோக்கிய குறைபாடு பூர்த்தியாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாக செலவுகள் அதிகரிக்கலாம். விருந்தினர் வருகையும் ஒரு சிலருக்கு இருக்கும். தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான லாபம் தரும். ஆனால் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க எப்போதுமே பிஸியாகவே இருப்பாங்க. செலவுகள் சற்று அதிகரித்ததாங்க காணப்படும். கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். கடன் விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல்ல சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டம் அனைத்து அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகம் தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பொருள் சேர்க்கை உண்டாகலாம். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள் கொள்வீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு விரும்பிய இடம் மாற்றத்தை அது ஏற்படுத்தும். எடுத்த காரியம் தாமதப்படுகிறதே அப்படிங்கிற கவலை சிலருக்கு உண்டாக தான் செய்யும். அதே நேரம் இரவு நேரத்தில் நீண்ட நீண்ட நேரம் கண் விழிக்க வேண்டியும் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் விரும்பியது கிடைக்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குங்க. பணவரத்து அதிகரித்து காணப்படலாம். பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய நபர்கள் நட்புகள் உண்டாக பெறலாம். வாகனம் மூலமாக லாபம் வந்து சேரும். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களில் சாதகமான பலன்களை பெறுவீங்க. உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பொருட்களை கவனமாக வைத்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் அக்கறையாக இருக்க பாருங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் உறவினர்கள், நண்பர்களிடம் கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய எண்ணம் உண்டாகலாம். மேல் படிப்பு பற்றிய சிந்தனையில் ஈடுபடுவீங்க. சக மாணவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு உறுதியும் துணிவும் நிறைந்திருக்கும். பிரபலங்களின் நட்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. பணியின் நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டியும் வரலாம். அண்டை அயலாருடன் இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். கலைத்துறையினருக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியங்க. பொருள் வரவுல குறைவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனினும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சிறு சிறு பிணக்குகள் வந்து மறையலாம். கோபம் கலந்த வார்த்தைகளை உதிர்க்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவுபூர்வமாக செயல்பட்டு சில முக்கிய முடிவு எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த காரியம் நிறைவேற ஆரம்பிக்கும். அடுத்தவர் விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே எதையுமே மனம் விட்டு பேசி அதன் பிறகு செய்யறத நன்மையை ஏற்படுத்துங்க. குடும்பத்தில் அமைதி உண்டாகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய கோபத்தை குறைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கோபத்தின் விளைவாக குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் பெரிதளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோபப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைவரையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு லாபம் தரலை அப்படின்னாலும் கூட கவலை கொள்ள தேவையில்லை. வருமானத்திற்கும் எந்தவித குறைவு இருக்காது. தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய திட்டத்தை கொஞ்சம் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்துவதும் ரொம்ப நல்லது. மற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது வீண் பிரச்சனைகள் வராமல் தடுக்குங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா அறிவு திறமை சற்று அதிகரித்து காணப்படலாம். சில முக்கிய முடிவுகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கிறதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இனிமையான பேச்சின் மூலமாக எதிலையுமே வெற்றி காண்பீங்க. வீண் குற்றச்சாட்டிற்கு ஆளாக நேரிடலாம். கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றவர்களினுடைய செய்கையால் கோபம் ஏற்படதான் செய்யும். இந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படலாம். வீடு மனை ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க பெறுங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவிற்கு சிறப்பு மிகுந்த காலமாகவே அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே குறிப்பாக பணவரத்து இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்பட பாருங்க. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும்.